இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா புனித மார்த்தா விழா. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 11, இறை சொற்றொடர்கள் 19 முதல் 27 முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் விழா கொண்டாடும் மார்த்தா பெத்தானியாவை சேர்ந்தவர். இவரோடு உடன் பிறந்தவர்கள்தான் இயேசு அதிகமாக அன்பு செய்த லாசர் மற்றும் மரியா. மார்த்தா எப்போதுமே கடின உழைப்பாளியாக உதவும் நல்ல உள்ளத்தினராக விளங்கினார் என்பதை விவிலியம் நமக்கு எடுத்து கூறுகின்றது. விவிலியத்தில் இவர் சில பகுதிகளில் இடம்பெற்றாலும் அவற்றையெல்லாம் வைத்து கொண்டு பார்க்கும்போது மார்த்தா எப்படிப்பட்டவர் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். விவிலியத்தில் மார்த்தா இடம்பெறும் முதல் பகுதி லூக்கா நற்செய்தி 10:38 முதல் 42. இங்கே அவர் தன்னுடைய வீட்டிற்கு வந்த இயேசுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், அவரை நன்றாக உபசரிக்க வேண்டும் என்பதற்காக பரபரப்பாக இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தனக்கு உதவி செய்ய வராத தன்னுடைய சகோதரியான மரியாவின் மீது குறைபட்டு கொள்கிறார். இதை கண்ணுற்ற இயேசு மார்த்தாவிடம், மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய், ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்கிறார். இங்கே மார்த்தா வீட்டில் மூத்தவள் என்பதாலும் தன்னுடைய வீட்டிற்கு வந்திருக்க இயேசுக்கு சிறப்பானதொரு விருந்து கொடுக்க வேண்டும் என்ற ரீதியில் பரபரப்பாக அலைகின்றார். மார்த்தா இடம்பெறும் இரண்டாவது பகுதி யோவான் நற்செய்தி 11:21-28 ஆகும். இப்பகுதி மார்த்தா ஆண்டவர் இயேசு இடத்தில் எத்தகைய நம்பிக்கை கொண்டிருந்தார் என்பதை நமக்கு எடுத்துரைக்கின்றது. லாசர் இறந்த செய்தியை கேள்விப்பட்டு அவரை பார்க்க வருகின்ற இயேசுவிடம் மார்த்தா, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்போது கூட நீர் கடவுளிடம் கேட்பதையெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என்பது எனக்கு தெரியும் என்கிறார். இயேசுவிடம் உண்மையான நம்பிக்கை வைத்திருப்பவர்களால் மட்டுமே இப்படியெல்லாம் கேட்க முடியும் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மார்த்தா கேட்டதற்கு இயேசு, உயிர்த்தெழுதலும் வாழும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பின் வாழ்வார் என்று சொல்லி மிக பெரிய மறை உண்மையை வெளிப்படுத்துகிறார். அப்போதுதான் மார்த்தா, நீரே மெஸ்ஸியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வரவிருந்தவர் என்று தன்னுடைய நம்பிக்கை அறிக்கையை வெளிப்படுத்துகிறார். ஏறக்குறைய இயேசுவோடு 3 ஆண்டுகளிலிருந்து அவரை பற்றி அறிந்து கொண்ட பேதுருவின் அறிக்கையை ஒத்ததாக இருக்கிறது மார்த்தாவின் அறிக்கை. மார்த்தா இடம்பெறும் மூன்றாவது பகுதி யோவான் நற்செய்தி 12:2 ஆகும். இப்பகுதியில் மார்த்தா தன்னுடைய சகோதரன் லாசரை உயிர்ப்பித்த இயேசுவுக்கும் அவரோடு இருந்த அவருடைய சீடர்களுக்கும் விருந்து படைக்கின்றார். இயேசு இங்கே மார்த்தா தருகின்ற விருந்தை அன்போடு ஏற்றுக்கொள்கிறார். அவரை பற்றி எதுவும் சொல்லவில்லை. மார்த்தா எப்போதும் தன்னுடைய வீட்டை நாடி வருவோரை வல்லவராக நல்லவராக விளங்கினார் என்பதைத்தான் இப்பகுதியான நமக்கு எடுத்துரைக்கின்றது. விவிலியம் மட்டுமல்லாது திரு அவையின் மரபுகளும் மார்த்தாவை பற்றி ஒரு சில செய்திகளை நமக்கு சொல்கின்றன. ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்றத்திற்கு பிறகு சினம் கொண்ட யூதர்கள் லாச, மார்த்தா மற்றும் அவருடைய சகோதரி மரியா ஆகிய மூவரையும் ஒரு படகில் கட்டி வைத்து அதில் துடுப்பு எதுவும் வைக்காமல் கடலில் அனுப்பிவிட்டனர். ஆனால் அவர்கள் மூவரும் இறைவனுடைய அருளால் உயிர் தப்பி பிரான்ஸ் நாட்டில் உள்ள மார்செலஸ் என்ற இடத்தில் தரையிறங்கினார். அங்கே லாச ஆயராகும். அவருடைய சகோதரி மரியா ஒரு குகைக்கு சென்று தனியாக இறைவனிடம் வேண்டி தன்னுடைய வாழ்நாளை கழித்ததாகும். மார்த்தா ரஸ்கான் என்ற இடத்தில் பெண்களுக்கான ஒரு துறவற சபை நிறுவி அங்கே தன்னுடைய இறுதி நாட்களை செலவிட்டதாகவும் அறிந்து கொள்கிறோம். மார்த்தாவிடமிருந்து கற்றுக்கொள்கின்ற முக்கியமான பண்புகள்: ஒன்று, இறைவனுக்கு மட்டுமே முதலிடம். இரண்டாவது, இறைவனிடத்தில் நம்பிக்கை கொண்டு வாழ்தல். மூன்றாவது, விருந்தோம்பலில் சிறந்து விளங்குதல். இவருக்கு தொடர்பான ஒரு நிகழ்வு. கலாத்தியா என்ற பகுதியில் லேவியதான் என்ற உயிரினம் இருந்தது. அதன் பாதி உடல் விலங்கு போலவும் மீதி உடல் மீனை போன்று இருந்தது. ஒரு குதிரையும் விடவும் அது பெரியதாக இருந்தது. இவ்வுயிரினம் அவ்வழியாக போவோர் வருவோர் எல்லாரையும் பிடித்து சாப்பிட்டு வந்தது. கடல் வழியாக போவோரையும் அது அவ்வாறே துன்புறுத்தி வந்தது. இதனால் மக்கள் பெரிதும் இன்னலுக்கு உள்ளானார்கள். எனவே அவர்கள் மார்த்தாவிடம் வந்து தங்களை அந்த கொடிய மிருகத்திடமிருந்து காப்பாற்றுமாறு கெஞ்சி கேட்டார்கள். மார்த்தாவும் அவ்வுயிரினம் வாழ்ந்து வந்த ரஸ்கான் பகுதிக்கு சென்று சிலுவையின் துணையோடு அதனை கொன்று வீழ்த்தினார். அதனால் மக்கள் பெருமகிழ்ச்சி பேரானந்தம் அடைந்தார்கள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம்.
நான் இயேசுவிடம் ஆழமான நம்பிக்கை கொண்டிருக்கின்றேனா? என்னிடம் உபசரிக்கும் பண்பு உள்ளதா? கிறிஸ்துவை நான் மெஸ்ஸியாக புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டிருக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது அன்பார்ந்த மகன் இயேசுவிடம் ஆழமான நம்பிக்கை கொண்டு வாழவும், எங்களை தேடி வருகின்றவர்கள் மத்தியில் உள விருப்பத்தோடு உபசரிக்கவும், கிறிஸ்துவை நாங்கள் மெஸ்ஸியாவாக புரிந்து கொண்டு அவரது அன்பு வழியில் செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.